vaan kozhi briyani ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக செய்யலாங்க. இந்த வான்கோழி பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்காக 1/2 கிலோ அளவுக்கு வான்கோழி வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தயிர் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து வச்சுக்கலாம். இது ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊறட்டும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூலாம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு 3 பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா கலர் மாறணும், வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர்லாம் மாறுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆல்ரெடி நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறதுல ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது சீக்கிரமாக நமக்கு வதங்கும். அதனால் உப்பு இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போ நான் 3 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி பழம், நல்லா பழுத்த தக்காளி பழம் 3 பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளி மசீர அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசீர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மசாலா தூள்லாம் இந்த சிக்கனில் சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுட்டோம். தயிர்லேருந்து எல்லாமே அதை அப்படியே இது கூட சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணணும். இதிலே நமக்கு சிக்கன் வந்து இந்த வான்கோழி வந்து பாதி அளவுக்கு வெந்துடும். இது வந்து சிக்கனில் வான்கோழி அது கொஞ்சம் கொஞ்சம் வேகணும். சிக்கனை விட இது நல்லா கொஞ்சம் டைம் எடுத்து வேகும். அதனால் ஒரு 10 நிமிஷம் போல் இதிலே நல்லா கலந்து விட்டால் இதிலே கொஞ்சம் பாதி குக் ஆயிடுச்சு. இது இப்போ நம்ம வெயிட் போடும்போது மீதி குக் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரைஸ் வந்து ஒரு 20 நிமிஷம், 15லேருந்து 20 நிமிஷம் ரைஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த ரைஸை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் நார்மல் ரைஸ், நம்ம வீட்டில் செய்கிற ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கு நம்ம நார்மல் அரிசி வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். பாஸ்மதி ரைஸ் வந்தால் 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஒரு லெமன் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லெமன் புழிஞ்சு அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே நம்ம இதில் ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தோம். இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது லைட்டாக ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே மூடி போட்டு ஒரு 3 விசில் வந்தோடனே நிறுத்திடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு 3 விசில் வந்தால் நமக்கு பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். 3 விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. பண்ணிடலாம். சூப்பராக பாருங்கள், நல்லா மலர்ந்துருக்கு பிரியாணி. நல்லா நல்லா சூப்பரான டேஸ்டான வான்கோழி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சாதமும் நல்லா வெந்திருக்கு. பிரியாணி நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.